ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் முதலாவது டெஸ்டில் இந்தியாவும் இரண்டாவது டெஸ்டில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற்றன. மூன்றாவது டெஸ்ட் மழையால் டிரா ஆனது. மெல்போர்னில் நடந்த நான்காவது டெஸ்டில் ஆஸ்திரேலியா நூற்று எண்பத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியாவை தோற்கடித்து தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இதனையடுத்து இவ்விரு அணிகள் இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி சிட்னியில் நாளை தொடங்குகிறது. இந்த நிலையில் இந்த டெஸ்ட் போட்டியிலிருந்து இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா விலகியுள்ளார். இதனால் இந்திய அணி கேப்டனாக பும்ரா செயல்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த தொடரில் மோசமான செயல்பாட்டை வெளிப்படுத்திய ரோஹித் சர்மா டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற வேண்டும் என்று பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடரில் இந்திய அணியின் தோல்விகளுக்கு பேட்டிங் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. முதல் போட்டியை தவிர்த்து மற்ற ஆட்டங்களில் இந்திய அணியின் பேட்டிங் செயல்பாடு திருப்திகரமாக அமையவில்லை. இதனால் இந்திய வீரர்கள் மீதும் தலைமை பயிற்சியாளர் கம்பீர் மீதும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் இந்த தொடருக்கான இந்திய அணியில் அனுபவ வீரர் புஜாராவை சேர்க்க வேண்டும் என கம்பீர் கோரிக்கை வைத்ததாகவும் அதனை தேர்வுக்குழு தலைவர் மறுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னணி வீரரான புஜாரா கடந்த இரண்டு சுற்று பயணங்களிலும் ஆஸ்திரேலிய மண்ணில் பார்டர் கவாஸ்கர் கோப்பையை இந்திய அணிவெல்ல பேட்டிங் துறையில் முக்கிய பங்கு வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான சிட்னி டெஸ்ட் நாளை தொடங்குகிறது. மெல்போர்ன் டெஸ்ட் போட்டியில் இந்தியா தோல்வியடைந்ததால் அணியில் மாற்றம் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வேகப்பந்து வீச்சாளரான ஆகாஷ் தீப் முதுகுவலி காரணமாக சிட்னி டெஸ்டில் பங்கேற்க வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஹர்ஷித் ராணா அவருக்கு பதிலாக இடம் பெறலாம் என கூறப்படுகிறது. மெல்போர்ன் டெஸ்டில் பந்து வீசும்போது அடிக்கடி முதுகுவலி காரணமாக முதுகுவலி இருந்தும் சிறப்பாக பந்து வீசினார். ஆனால் அதிர்ஷ்டமில்லாத காரணத்தினால் அவருக்கு விக்கெட் கிடைக்கவில்லை. ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் சிட்னியிலே நாளை தொடங்குகிறது. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே தொடரை சமன் செய்ய முடியும். ஒருவேளை இந்த போட்டி சமனில் முடிந்தாலோ இல்லை ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றாலும் தொடரையும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வாய்ப்பையும் இந்தியா இழக்கும். இந்நிலையில் இந்த போட்டிக்கான இந்திய அணியிலிருந்து ரிஷப் பண்ட் நீக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவருக்கு பதிலாக இளம் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான துருவ் ஜுரல் அணியில் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏனெனில் நடப்பு பாட் கவாஸ்கர் கோப்பை தொடரில் பெரிய அளவில் செயல்பாட்டை வெளிப்படுத்தாத ரிஷப் பண்ட் வெறும் நூற்று ஐம்பத்து நான்கு ரன்கள் ஏழு இன்னிங்ஸ்கள் மட்டுமே அடித்துள்ளார். மேலும் முக்கியமான தருணங்களில் அதிரடியாக விளையாடி விக்கெட்டுகளை தாரை வார்ப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதன் காரணமாக அவர் அணியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
இந்திய கிரிக்கெட் அணியின் தலைசிறந்த கேப்டன்களில் ஒருவராக திகழ்ந்தவர் M S Dhoni. T twenty ஒருநாள் போட்டிக்கான உலக கோப்பையை வென்ற கேப்டன் என்ற பெருமையை பெற்றுள்ளார். மேலும் சாம்பியன்ஸ் டிராபியையும் கைப்பற்றியுள்ளார். சமீபத்தில் ஒரு உரையாடலின் போது தன்னுடைய மேனேஜர் அடிக்கடி பொதுமக்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள சமூக வலைத்தளங்களை பயன்படுத்திக் கொள்ள பரிந்துரைத்தனர். ஆனால் அதிலிருந்து நான் விலகியே இருந்தேன் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மகேந்திர சிங் தோனி கூறியதாவது: நான் ஒருபோதும் சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய ரசிகனாக இருந்தது கிடையாது. எனக்கு வெவ்வேறு மேனேஜர் இருந்தனர். அவர்கள் அதை நோக்கி வற்புறுத்தினர். நான் இரண்டாயிரத்து நான்கில் கிரிக்கெட் விளையாட்டை தொடங்கும் போது ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம் பிரபலமாகி கொண்டிருந்தது. அப்போது மேனேஜர் நீங்கள் பப்ளிக் ரிலேஷன்ஸ் மக்கள் தொடர்பு அமைக்க வேண்டும் என சொன்னார். ஆனால் அதற்கு என்னுடைய பதில் அதே பதில்தான். நான் சிறந்த கிரிக்கெட் விளையாடினால் எனக்கு பி ஆர் தேவையில்லை. அதனால எனக்கு ஏதாவது இருந்தால் நான் அதை வைப்பேன், இல்லை என்றால் நான் அதை வைக்க மாட்டேன். யாருக்கு எத்தனை பின்தொடர்பவர்கள் இருக்கிறார்கள், யார் என்ன செய்கிறார்கள் என்பது பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் நான் கிரிக்கெட்டை கவனித்துக் கொண்டால் மற்ற அனைத்தும் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும் என்பது எனக்கு தெரியும். எனக்கு முன்பு போல இப்போது உடல் தகுதி இல்லை. கிரிக்கெட்டுக்கு உடல் தகுதி பெற நான் மிகவும் குறிப்பிட்ட விஷயங்களை செய்கிறேன். நான் வேகப்பந்து வீச்சாளர் அல்ல, எனவே தேவைகள் அவ்வளவு தீவிரமானவை அல்ல. இவ்வாறு மகேந்திர சிங் தோனி தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவில் பார்டர் கவாஸ்கர் தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடர் ஜனவரி ஏழாம் தேதியுடன் நிறைவடைகிறது. இதனையடுத்து இந்திய அணி சொந்த மண்ணில் இங்கிலாந்துக்கு எதிராக டி டுவெண்டி மற்றும் ஒரு நாள் தொடரில் விளையாட உள்ளது. முதலில் டி டுவெண்டி தொடரும், அதன் பிறகு ஒரு நாள் தொடரும் நடைபெற உள்ளது. ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இரண்டாம் தேதியுடன் முடிகிறது. மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் பிப்ரவரி ஆறாம் தேதி தொடங்கி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி முடிகிறது. இந்த ஒரு நாள் தொடர் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு ஒரு பயிற்சி ஆட்டமாக கருதப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஒரு நாள் தொடருக்கான இந்திய அணியில் பும்ரா, விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகிய மூன்று வீரர்களுக்கு ஓய்வு வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.